கொலைகார கறுப்பான் பூச்சி. இது ஒரு சின்ன ஒரு வித்தியாசமான திகில் கதை. நிஜமாக தாங்க சொல்கிறேன், கருப்பான் பூச்சி தாங்க கொலை செஞ்சுது. திரும்ப திரும்ப அதையே சொன்னான் முத்துராசு. காலையில் முத்துராசு தூங்கி எழுந்து பார்த்தபோது பக்கத்தில் மனைவியை இரத்த வெள்ளத்தில் பார்த்து பயந்து போய் அலறிய அலறலில் அக்கம் பக்கத்தில் வசித்தவர்கள் கூடி போலீஸை வரவழைத்திருக்கிறார்கள். பக்கத்தில் இரத்தக்கரையுடன் கத்தி. வீட்டின் வாசல் கதவு உள்பக்கமாக தாழ் போட்டிருந்தது. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் வந்து பலமாக தட்டிய போதுதான் கதவை திறந்தான். வீட்டுக்கு வேற என்ட்ரன்ஸும் கிடையாது. வெளியாட்கள் வந்து போன அடையாளமும் இல்லை. கணவன் மனைவி 2 பேர் தான் வீட்டில். வேறு யார் கொலை செய்திருக்க முடியும்? கொலை செய்ய உபயோகித்த ஆயுதமும் கிடைத்துவிட்டது. முத்துராசின் கைரேகை எடுத்து தடய நிபுணர்களுக்கு அனுப்பிவிட்டார்கள். அடிக்கடி 2 பேரும் பலத்த குரலில் சண்டை போடுவார்களாம். சத்தம் வெளியே கேட்கும் என்று பக்கத்து வீட்டுக்காரர்கள் சாட்சி சொன்னார்கள். அதெல்லாம் உப்புச்சப்பு இல்லாத விஷயம். எந்த வீட்டில் தான் கணவன் மனைவி வாக்குவாதம் இருக்கல? பெரிய கருத்து வேறுபாடு எந்த தம்பதிகளுக்கு தான் வந்ததில்லை. அதெல்லாம் ஒன்றும் எங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை சார். முத்துராசின் ஸ்டேட்மெண்ட். முத்துராசின் மாமனார் மாமியார் கூட முத்துராசை பற்றி நல்ல விதமாகத்தான் சொன்னார்கள். அப்புறம் யார் தான் பின்ன கொலை செஞ்சிருக்க முடியும்? முத்துராசு சொன்னதை கேட்டு எரிச்சல் தான் வந்தது விசாரணை செய்த போலீஸ் ஆபீசருக்கு. ராத்திரி தூக்கத்தில் நடுவில் எழுந்து பாத்ரூம் போய்விட்டு வரும்போது முத்துராசு திடீரென கவனித்தான். குட்டி குட்டியாய் நிறைய கற்பான் பூச்சிகள். மனைவியிடம் சொல்லி அடுத்த நாள் மருந்தடிக்கச் சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு வந்து படுத்தான். தூங்கியும் விட்டான். மனைவியின் முனகல் சத்தம் மாதிரி ஏதோ கேட்க கண்களை அரைகுறையாக திறந்து பார்த்தான் தூக்க கலக்கத்தில். கற்பான் பூச்சிகள் எதிரில் திடீரென பெரிய பெரிய உருவங்களாக கையில் ஆயுதங்களுடன் கண்ணெதிரே சுற்றி கொண்டிருந்தன. போர்வையை இறுக போர்த்தி கொண்டு முகத்தையும் மூடிக்கொண்டு இது கனவாகத்தான் இருக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டு படுத்தவன் அப்படியே தூங்கிவிட்டான். காலையில் எழுந்து பார்த்தால் மனைவி இரத்த வெள்ளத்தில். இதையே தான் திரும்ப திரும்ப சொன்னான். தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்தார் இன்ஸ்பெக்டர் முகிலன். இவனுக்கு மூலக்கோளாரோ, வளர்றான் போல இருக்கு. பைத்தியம் போல் நடித்தா மனநல காப்பகத்தில் அனுப்பிடுவாங்க, தண்டனை கிடைக்காதுன்னு நினைக்கிறான். அதான் நடிக்கிறான். ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு கொலை செஞ்சுட்டு இப்போ தண்டனையிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்கிறான். இதுதான் முகிலனுடைய அனுமானம். செல்போன் அடித்தது. முகிலன் எடுத்து பார்த்தார். மனைவி நிலாதான். என்னங்க, அப்பாவுக்கு உடம்பு முடியலையா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செஞ்சுருக்காங்களாம். அக்கா கிளம்பி கார்லேயே போகிறா. நானும் கூட போய் அப்பாவை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேனே. சமையல் செஞ்சு டேபிள் மேலே வச்சுருக்கேன். ஊருக்கு போய் சேர்ந்ததும் ஃபோன் செய்கிறேன். சரிம்மா, ஜாக்கிரதை. பணம் ATM card எடுத்து வச்சு ஊருக்கு போய் அப்பா எப்படி இருக்காருன்னு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு சாவியை பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு போ, வழக்கம் போல். பேசிவிட்டு போனை வைத்தான். கேஸ் பற்றிய ரிப்போர்ட் எல்லாம் தயார் செய்துவிட்டு வீட்டுக்கு போக லேட்டாகிவிட்டது. வீட்டுக்கு போய் சாப்பிட்டு விட்டு படுக்கையில் விழுந்தான். பயங்கர தலைவலி. எல்லாம் முத்ராசின் பேச்சை திரும்ப திரும்ப கேட்டதால் தான். நடு இரவில் முழிப்பு வந்து பாத்ரூம் போய் திரும்பும்போது கவனித்தான். குட்டி குட்டியாய் நிறைய கற்பான் பூச்சிகள்.
ச்சே, முத்துராசோட பேசி பேசி நமக்கு கூட மூளை குழம்பித்தான் போச்சு. தலையை தட்டி கொண்டு படுத்தவன் சிறிது நேரத்தில் யாரோ நடமாடும் சத்தம் கேட்க கண்களை திறந்து பார்த்தான். கற்பான் பூச்சிகள் பெரிய உருவங்களாக மனிதர்கள் சைஸுக்கு கையில் விதவிதமான ஆயுதங்களுடன் நடமாடிக் கொண்டிருந்தன. அறையில் அவனது படுக்கையைச் சுற்றிலும். அடுத்த நாள் நியூஸ். போலீஸ் இன்ஸ்பெக்டர் முகிலன் படுக்கையில் பிணமாக கடந்தது காலையில் தெரிய வந்தது. வேலைக்காரி நீண்ட நேரம் பெல் அடித்து திறக்காததால் சந்தேகம் வந்து பக்கத்தில் உள்ளவர்கள் உதவியுடன் கதவை உடைத்து திறந்து பார்த்தபோது அவன் இறந்து பிணமாக கடந்த விஷயம் தெரிய வந்தது. மனைவி பிறந்த வீடு சென்றிருந்தார். வீட்டில் தனியாக இருந்தார். முகிலன் இறப்பு நேர்ந்த சமயம் சடல பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. திடீரென ஏற்பட்ட கார்டியாக் அரெஸ்ட் மரணத்திற்கான காரணமாக இருக்கலாம் என்பது அவரது உடலை முதலில் பரிசோதனை செய்த மருத்துவரின் கணிப்பு. அடுத்த நாள் இரவு ஊர்கோடியில் இருந்த ஏரிக்கரையில் ஒரு விண்கலம் வந்து இறங்கியது. வினோத உருவங்கள் அதிலிருந்து இறங்கின. கையில் இருந்த பெரிய பெரிய பைகளை இறக்கி திறந்தார்கள். பைகளில் இருந்த ஆயிரக்கணக்கில் குட்டி குட்டி கற்பான் பூச்சிகள் ஏதோ புரியாத மொழியில் ஏதோ உத்தரவு கொடுப்பது போல் பேசிவிட்டு மீண்டும் விண்கலத்தில் சென்று வினோத உருவங்கள் ஆக அமர அந்த விண்கலம் எழும்பி பறந்து வானில் மறைந்தது.